என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
Hi
Indhu, hi.
Hi Pushpa, நீ எங்க இங்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஆமா, என்ன இந்த பக்கம்?
கம்பெனி வேலையா கோயம்புத்தூருக்கும் திருச்சிக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ எங்க இந்த ஊருக்கு அதிசயமா?
கோயிலுக்கு போலான்னு கிளம்புனேன், வழியில வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஏய், என்னடி இது, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏண்டி எனக்கு கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணல?
வீட்டுல திடீர்னு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. யாரையும் கூப்பிடுற சூழ்நிலையில இல்ல.
என்னடி, உன் மனசுக்கு பிடிச்சவர் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க? அன்னைக்கு காலேஜ் பேச்சு போட்டியில் நீ பேசினியே, நினைவு இருக்கா உனக்கு? எனக்கு புருஷனா வரவரு மல்லிகைப்பூ வாசனை கூட என் கூந்தல்ல தான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னியே. நீ ஆசைப்பட்ட மாதிரி தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம், ஆமா.
வண்டியெல்லாம் பார்த்தா பெரிய பணக்கார இடம் போல தெரியுது. ஆமா, படத்தை காட்டி யாரும் உன்னை விலைக்கு வாங்கிடலையே. நல்ல பிளேட் போடுறேனா? ஆமா, உங்க வீட்டுக்காரங்க உன் கூட வரலையா? இல்ல காட்டுல சீதைக்கு வேண்டி மான் தேடி போயிருக்காரா? என்னடி வீட்டுக்கார கேட்டா டிரைவரை பாக்குற? ஆமா, டிரைவர் உன் வீட்டுக்காரரை வண்டிக்குள்ள வச்சு பூட்டிட்டாரா என்ன?
ஐயோ இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல. இவர்தான்.
அது வந்துங்க, ஐயா வியாபார விஷயமா வெளியூர் போயிருக்காருங்க. வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். அம்மா கோயிலுக்கு போனாங்க, அதான்.
அப்படியா? ஏய், விஷயம் என்னன்னு சொல்ல வேண்டியதுதானே, ஏன் இப்படி மலங்க மலங்க முழிச்சுக்கிட்டு இருக்க? கூடி சீக்கிரம் நான் உன்னை பார்க்க உங்க ஊருக்கு வர வேண்டியிருக்கும். அப்ப அவரை பாத்துக்கிறேன். வரேன், பாய். ஆ, ஒரு நிமிஷம். இது எனக்காக வாங்கினேன், உன் கல்யாணத்துக்கு தான் வர முடியல. இது என் பிரசன்டேஷனை வச்சுக்க.
Thank you.
You welcome. ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் எல்லா பறவையும் திறந்து விடுற? என்னாச்சு?
நம்மளோட சந்தோஷத்துக்காக இதுங்களோட சுதந்திரத்தை பறிக்க கூடாது. இப்படிதான் சில பேர் தங்களோட சுயநலத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் அடுத்தவங்களோட சுதந்திரத்தை பறிச்சிடுறாங்க.
நீ இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்க. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரேன்டி.
பாய்.
டிரைவர் வரேங்க.
ஏன் என் ஃப்ரெண்டு கிட்ட நீங்க டிரைவர்னு சொன்னீங்க?
உனக்கு வர புருஷன் எப்படி எல்லாமோ இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டிருக்க. நம்ம விஷயம் உன் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சா உனக்கு அவமானமா இருக்குமேன்னு தான் அப்படி சொன்னேன்.
ஹலோ டிரைவர் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கானுங்க.
உங்க முதலாளி அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க.
உங்க முதலாளி
வழக்கம் போல ஊர்ல இல்லைங்க, வியாபார விஷயமா வெளியூர் போயிருக்காருங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேன் இல்லைங்க, அவ்வளவு சீக்கிரமா அவரை பார்க்க முடியாதுங்க.
சரி விடுங்க, என் கல்யாண பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தேன், பார்க்க முடியாது போல இருக்கு. ஆ, உங்க ஊருக்கு வர்ற வழியில நல்ல மழை, காரெல்லாம் சேராயிடுச்சு. ப்ளீஸ் கொஞ்சம் தொடச்சு வைக்கிறீங்களா? என்ன ஒன்னும் பேசாம நிக்கிறீங்க? உங்க முதலாளி அம்மா காரை மட்டும் தான் தடுப்பீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் தொடச்சிக்கிறேங்க.
Thank you.
யோ, நீ பாட்டு கல்யாண வீட்டுல வந்து ரெண்டு லெட்டர் எடுத்து பாக்கெட்ல ஒரு மான மரியாதை கெடுத்துறாது.
முதல் துண்டுல கட்டிட்டு வராம இருக்கிற பாரு.
இது ஒண்ணுதான் உன் கண்ணு உறுத்திட்டு இருக்குது.
இந்த கருமை எனக்கு எதுக்கு?
மாப்பிள, என்ன பிள்ளை நீங்க போய் கிளம்பிட்டு இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா. புஷ்பவல்லி ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. வர வழியில காரெல்லாம் சேராயிருச்சா. நம்ம வீட்டுக்கு வந்து விட்டாலே நாம தானே நல்லா பார்த்து கவனிச்சு அனுப்பணும்.
இந்த வேலைக்கார பசங்க எல்லாம் என்னதான் பண்றாங்க?
அதனாலதான் அவங்க கோயில் விசேஷமா ஊருக்கு போயிருக்காங்க. அதனாலதான் நானே தொடச்சிட்டு இருக்கிறேன்.
மாப்பிள்ளை தொடக்கும் போது நீ சும்மா இருந்தா நல்லா இருக்காது, நீயும் தொட.
ஆமா, நான் தானே வேலை வெட்டியெல்லாம் திண்ணையில படுத்து தூங்கிட்டு இருந்து பொண்ணை கொடுத்து நீங்க வந்து பாராட்டு பண்ற மூஞ்சி பாரு. மாப்பிள, நான் உள்ள தண்ணி நல்லா அடிச்சுங்க, நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிடணும்.
மாமா மாமா என்ன காருக்குள்ள தண்ணி ஊத்துறீங்க?
ஆனா நம்ம வீட்டுல கக்கூஸ் எல்லாம் இப்படித்தானே தண்ணி பழைய நடிச்சு கழுவோம்.
அட நீ
கக்குசு காரு ரெண்டும் ஒன்னா. போ,
டேய், உங்க பரம்பரைக்கே காரும் கிடையாது கக்கூஸ் கிடையாது. நீ எப்ப கிளீன் பண்ணிருக்கிற?
உங்க வீட்டுல மட்டும் நடு வீட்டுல கக்குசு கட்டி வச்சிருக்கா?
சரி, நாத்த முடிச்சனப்பா, வேலை பாரியா.
கார் கக்குசு தெரியுமா உனக்கு?
மாமா சண்டை போடுறா அந்த பக்கம் போய் போடுங்க.
தனியாவன் கடிச்சு போடுவான்.
ஏன் உம்மா வேலையை பாருங்க மாமா.
சாரி, இங்கிலீஷ் தெரியாது, சமாளிக்கிறேன் பாருங்க.
மாமா கிண்டல் பண்ணாதீங்க மாமா.
ம், வீடெல்லாம் பிரமாதமா இருக்கு. நல்ல பணக்கார மாப்பிள்ளையா தான் பிடிச்சிருக்க போல இருக்கு. ஏய், நீ ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணும் இல்லையே.
ம், உன்னை பாக்கிறதுக்காக எவ்வளவு தூரத்துல இருந்து வரேன். ஏண்டி கலகலப்பே இல்லாம இருக்க? உனக்கு என்ன உடம்பு சரியில்லையா?
அப்படி ஒண்ணும் இல்லை.
அப்புறம் ஏன் இப்படி பேந்து பேந்து முழிக்கிற? இந்த என் கல்யாண இன்விடேஷன்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் டி.
கங்க்ராட்ஸ் எல்லாம் இருக்கட்டும், நீ தான் உன்னோட கல்யாணத்துக்கு என்ன இன்வைட் பண்ண மறந்துட்ட. ஆனா நான் ஞாபகமா இன்வைட் பண்ணிருக்கேன். நீயும் உன் ஹஸ்பண்டும் கண்டிப்பா வந்து சேரணும். ஆ, அப்புறம் ஹஸ்பண்ட் எங்க டூர் கீர் போயிட போறாரு. எல்லாத்தையும் ரெண்டு நாளைக்கு ஒதுக்கி வச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து சேருங்க.
ம், கண்டிப்பா.
சரி, நான் கிளம்புறேன்.
ஏய், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே.
இல்லடி, எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பத்திரிக்கை கொடுக்கணும். டைம் இல்ல, அப்புறமா பொறுமையா வரேன். ஓகே பாய், வரேன்.
Okay, bye.
நீ மறக்காம வந்துடு.
டிரைவர், உங்க பேர் என்ன? நீங்களும் கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வரணும்.
ஏமா கொஞ்சம் கூட மட்டு மரியாதை இல்லாம நீ பாட்டுக்கு அவரை டிரைவர் கூப்பிட்டுருக்கிய. அவர் யார் தெரியுமா? இந்த வீட்டுக்கு முதலாளி. உங்க கூட நின்னு பேசிட்டு இருக்காளே சினாதிகாரி புஷ்பவல்லி, அவளோட புருஷன். என்ன மாப்பிள்ளை இது? ஊரே உங்களை கையெடுத்து கும்பிடுது, அந்த பொண்ணு உங்களை டிரைவருங்கிறா.
கோயிலுக்கு போற வழியில இவங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்னா பார்த்தப்ப புஷ்பவல்லி அவரை தன்னோட புருஷன்னு சொல்லிக்கல, டிரைவர் தான் சொல்லிக்கிட்டா.
ஐயோ,
அதான்
மாப்பிள்ளை அப்படியாமா சொன்ன?
அவரு டிரைவர் நான் சொல்லல, அவரே சொல்லிக்கிட்டாரு.
நீ அப்படி சொல்லியிருந்தா கூட தப்பு இல்ல. அவர் தன்னை டிரைவர்னு சொன்னப்ப நீ அது இல்லைன்னு சொல்லாம வாயை மூடிட்டு சும்மா இருந்த பாரு, அதான் பெரிய தப்பு.
எனக்கு வரப்போற புருஷன் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு உனக்கு தெரியும். அந்த ஆசையில இவர் மண்ணள்ளி போட்டாரு. இவரோட பணமும் புகழும் என்னோட சந்தோஷத்தை பறிச்சிருச்சு. இவங்க எல்லாருமா சேர்ந்து அவங்க குழந்தைக்கு ஒரு தாய் வேணும் தான் என்ன விலைக்கு வாங்கிட்டாங்க. நான் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இவருக்கு பொண்டாட்டியா என்னால வாழ முடியல.
அவருக்கு என்னடி குறைச்சல்? உன்னோட பேச்செல்லாம் மேடைக்கு தான் லாய்க்கு, வாழ்க்கைக்கு ஒத்து வராதடி. நமக்கு வரப்போற புருஷன் புதுசாதான் இருக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த ஜென்மத்துல நமக்கு கல்யாணம் நடக்காது. எல்லா ஆம்பளைங்களும் புதுசா இருக்கணும் தான் நாம ஆசைப்படுறோம். ஆனா நாகரிகங்கிற பேர்ல நாம ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டுட்டு போறோமே, எதுக்கு? ஆம்பளைங்க நம்ம அழக பார்த்து மயங்கணும்னு தானே. அப்புறம் எங்க இருந்துடி அவங்க புதுசா இருப்பாங்க? எல்லாத்த விட முக்கியமா நீ உன் கழுத்தை நீட்டுறதுக்கு முன்னாடியே உன் முடிவு சொல்லிருக்கணும். கழுத்தை நீட்டினதுக்கு அப்புறமா அவரை குற்றம் சொல்றது.
கோழி மேல எந்த தப்பும் கிடையாதுங்க. நான் தான் அவ சம்மதத்தை கேட்காமலே அவ கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டேன்.
நீ ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு அப்படி என்னடி பெரிய தப்பு பண்ணிட்டாரு? தினமும் குடிச்சிட்டு வந்து உன்னை அடிக்கிறாரா? இல்ல ஊருக்கு நாலு சின்ன வீடு வச்சிருக்காரா? உனக்கு சரியா சோறு போடுறது இல்லையா? இல்ல துணிமணி வாங்கி கொடுக்கறது இல்லையா? இந்த ஊருக்கே உன்னை ராணி மாதிரி தானே வச்சிருக்காரு. அவரு நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல உன்னை பலாத்காரம் பண்ணி கெடுத்திருக்க முடியும். நீ அவமானப்பட்டுட கூடாதுங்கிறதுக்காக தனியே டிரைவர்னு சொல்லிக்கிட்டாரு. இந்த மாதிரி நல்லவங்க இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்க சொல்லு? குடும்ப சூழ்நிலை காரணமா இந்த நாட்டுல எத்தனையோ பொண்ணுங்க ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு போறாங்க. அவங்க எல்லாம் தான் புருஷனோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்தல நினைக்கிறியா? இல்ல மொத தரமா வாக்கப்பட்டு போற எல்லா பொண்ணுங்களுமே அவங்க தான் புருஷனோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லடி, நாம ஒருத்தருக்கு எப்படி வாக்கப்பட்டு போறோங்கிறது முக்கியம் இல்ல, அவர் நம்மள எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்காருங்கிறதா முக்கியம். நான் பார்த்த வரைக்கும் உன் புருஷன் உன்னை சந்தோஷமா வச்சிருக்க எவ்வளவோ முயற்சி பண்றாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீதான் விலகி விலகி போற. இது பாருடி, உன்னை நேசிக்கிற ஒரு உண்மையான ஃப்ரெண்டுங்கிற முறையில என்னென்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம். என் கல்யாணத்துக்கு வரதா இருந்தா உன் புருஷனோட வா, இல்லைன்னா வராத. உங்க காலை தொட கூட எனக்கு அருகதை இல்லை. உங்களை போய் என் காலை தொடக்க வச்சுட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க சார்.
ஐயோ, என்னங்க பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு.